Hey all, welcome back our channel. It's Sunday morning. சண்டேனாலும் இது மாதிரி கிரேஸியாக தாங்க இருக்குது. தூங்கி எந்திரிச்சது லேட்டாக எந்திரிப்போம், சாப்பிட்றது லேட்டு, எல்லாமே லேட்டாக தான் இருப்பேன். நான் அன்றைக்கி ஒரு நாள் தான், அதனால ஸோ ஃப்ரீயாக இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் அந்த சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். சண்டே என்னோடய ரொட்டீன் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு வச்சு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, தொட்டுக்க வந்து காரா பூந்தி. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வாட்டர் மெலன் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன். நான் வெயிலுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி டெய்லி மோர் தான் குடிச்சிட்ருப்பேன். நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதனால் இன்றைக்கி சேஞ்சுக்கு வந்துட்டு நான் வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன். நான் நீங்கள் யாரெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, சண்டே உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் நான்வெஜ் தான் சமைச்சிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பயிரும் வெந்தயமும். இது வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஹோல் டே நைட் வந்து ஊற வச்சுருங்க. ஏன்னா அந்த ஊற வச்சுருக்க தண்ணியை வச்சு தான் நம்ம அரைக்கணும். ஸோ அதுக்காக தான் சொல்லிட்டு நல்லா முன்னாடியே வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஊற வைங்க. அது கூட நாலஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் ஹேர் லென்த்துக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் க தயிர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பல பேருக்கு தயிர் சேரும் சேராது, தயிர் சேராதுன்றவங்க தயிர் சேர்க்க வேண்டாம். அதுக்கு பதில் வந்துட்டு சோத்துக்கத்தாழை இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஆலிவேரா ஜெல் வாங்கி வச்சுருப்பீங்களா, அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது பாருங்கள், நான் வந்து கார்த்திகை சீயக்காய் தூள் தான் யூஸ் பண்ணிட்டு சரி உங்கள்கிட்ட காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காமிச்சேன் நான். அது கூட இது என்ன தண்ணி அப்படின்னா, அரிசி சாப்பாட்டு அரிசி இருக்குல்ல, நாங்கள் அதை ஊற வச்சு கழுவி நம்ம ஒரு மூணு தடவை நாலு தடவை வாஷ் பண்ணியிருப்போம். அந்த தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அரிசி கழுவின தண்ணியை எடுத்து தலைக்கு வாஷ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது, ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும், ஹேர் க்ரோத் ஆகும். அதுக்காக தான் நான் வந்துட்டு சீயக்காய், நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணீங்களோ அதில் ஒரு சொட்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தலைக்கு தேய்ச்சி குளிங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து எப்போவுமே சீயக்காய் தான் யூஸ் பண்ணுறதுனால நான் சீயக்காயில் ஆட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஹேரை வந்து எப்போவுமே ரெண்டு ரெண்டு பக்கம் நல்லா விரித்து போட்டு உங்கள் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் வேர்க்கால்கள் ஃபுல்லாக நல்லா தேய்க்கணும். அது மாதிரி முடியோட எட்ஜுக்கும் நல்லா தேய்க்கணும். அப்போ தான் வந்துட்டு அதோட ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஃபஸ்ட்டு எப்போவுமே எந்த ஹேர் பேக் போட்டாலும் முன்னாடியே ஒரு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேய்ச்சி குளிங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா ஹேர் அப்ளை பண்ணிவிடுங்க அந்த மாஸ்க்கை வந்துட்டு. எனக்கு வந்து நான் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணேன் தான், பட் என்னன்னு தெரில, எனக்கு அது வீடியோவுக்கு கிளியராகவே இல்லை. நான் ஃபுல்லாக, ஏன்னா எனக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன், தவிர என் தங்கச்சி கூட நான் யூஸ் பண்ணலை, எனக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஃபுல்லாமே தடவி இருந்தேன். ஆனாலும் அந்தந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் திட்டு திட்டாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ நீங்கள் நல்லா ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு normal hair normal water, room temperature normal water நல்லது நல்லா யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உப்பு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? நல்ல தண்ணியில் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். பாருங்கள், நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஹேர் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸும் பிளாக்கு, ஸோ ஹேரும் பிளாக்குன்றனால உங்களுக்கு தெரியல. நெக்ஸ்ட் வீக் நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி நான் உங்களுக்கு என்னுடைய ஹேரை வந்து நான் வீடியோ எடுத்து போகிறேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. And உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். Bye, take care.